கதை பெயர் ஒரே ஒரு கற்கண்டு. ஒரு மலை கிராமம். அங்க ஒரு வயதான பாட்டி இருந்தாங்க. அவருக்கு குடும்பமே இல்ல. ஒரே ஆசை, தன் உயிரோட இருக்கும்போது ஒரு தடவை திருப்பதிக்கு போய் வெங்கடாசலபதிய காணணும். ஆனா பாட்டிக்கு பணம் இல்ல. நாட்கள் செல்லுது, வயசு அதிகமாவுது. ஒவ்வொரு நாளும் பெருமாளை நோக்கி பாட்டி சொல்லுவாங்க, ஐயா, நான் வர முடியல, நீயே என்கிட்ட வந்து காட்டு உன்ன. ஒரு நாள் பாட்டி வெறும் ஒரு கற்கண்டு எடுத்துக்கிட்டு அத பெருமாளுக்குச் சமர்ப்பிக்க வேண்டி ஒரு சின்னதொரு குப்பை சுமந்தாங்க. அந்த கற்கண்டையே அவங்க வாழ்நாளில் மிகப்பெரிய காணிக்கையா கருதினாங்க. அந்த இரவு பாட்டி தூங்குறாங்க. கனவில் பெருமாள் தோன்றறார், மெல்லிய புன்னகையோட, பாட்டி, நீ திருப்பதி வரலன்னா பரவாயில்ல, உன் நெஞ்சுக்கு வந்த நம்பிக்கையை நான் வந்து பார்க்க வந்தேன். அடுத்த நாள் காலை பாட்டி விழிக்கவே இல்லை. ஆனா அவங்க முகத்தில் பூரண சாந்தி. பக்கத்துல புடவையில ஒரு விந்தையான வாசனை, திருப்பதியில மட்டுமே வீசும் வாசனை. அந்த குப்பையில அந்த ஒரே ஒரு கற்கண்டு மட்டும் இல்ல. மொழி: நம்மிடம் இருபது ரூபாயில்லன்னா பரவாயில்லை, இருபது சதவீத நம்பிக்கை இருந்தா பெருமாள் வந்து விடுவார்.